வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நாம ஒவ்வொரு ராசிக்கும் தினந்தோறும் பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்கு இவ்வளவு நாள் ஏழாம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான், அதாவது விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம் என்பது ரிஷப ராசி, அங்கே அமர்ந்திருந்த குரு பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்திற்கு மிதுன ராசிக்குள் பிரவேசிக்க போறார். எப்ப இந்த குரு பெயர்ச்சினா மே பதினொன்னாம் தேதி திருக்கணிதப்படியும் மே பதினாலாம் தேதி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. குரு பகவான் என்பவர் ஓர் ஆண்டு காலம் ஒரு ராசியிலிருந்து பல்வேறு பலன்களை தருவார். ஏன் குரு பெயர்ச்சிக்கு இவ்வளவு எதிர்பார்ப்பு பொதுவாக மக்கள் மத்தியில இருக்குன்னா, குரு பகவான் தான் பரிபூரண சுப கிரகம். பண குவியலையும் பண மூட்டையையும் குறிக்கக்கூடிய கிரகமும் குரு பகவானே. குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவரும் இந்த குழந்தை காரகனான குரு பகவானே. நல்ல மனிதர்களின் அறிமுகத்தையும் விஐபிகளின் அறிமுகத்தையும் நமக்கு தரக்கூடியவரும் குரு பகவானே. ஒருவருக்கு தன்னுடைய வாழ்க்கையில் மங்கள விஷயங்கள், மங்கள விழாக்கள் நடக்கணும்னா அதற்கும் காரணமான கிரகம் இந்த குரு பகவானே. திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் இந்த குரு பகவானே. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்புகளை கொண்ட குரு பகவான் ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றத்தை தருவார்னு எல்லோருமே எதிர்பார்த்து காத்திருப்பது இயற்கையே. அந்த கியூரியாசிட்டி விருச்சிகத்துக்கும் இருக்கும். ஏன் அப்படின்னா கூடுதலாக ஒரு காரணம், விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு குரு போறார். எட்டாம் இடம் என்பது பொதுவாக ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானம். அப்ப மறைவு ஸ்தானத்திற்கு குரு போய் அமர்ந்தால் நமக்கு பலனை தரமாட்டாரோ அப்படிங்கிற ஒரு பயமும் விருச்சிகத்துக்கு இருக்கும். ஆனால் ஜோதிடத்தில் விதியை தெரிந்து கொள்ளும் அதே நேரத்தில் விதிவிலக்கை அவசியம் தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு ஜாதகத்துல எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் உண்மையே. ஆனால் இந்த எட்டாம் இடத்திற்கு போகும் குரு என்ன விதிவிலக்கில் உங்களுக்கு அள்ளி தர போறாருன்னு நீங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த குரு எட்டாம் இடத்துல போய் மறையிறாருன்னு எந்த விதத்திலும் கவலைப்படாதீர்கள். காரணம், எட்டாம் இடத்தில் அமரக்கூடிய குரு பகவான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு பல்வேறு விதிவிலக்கினால், ஜோதிட சூட்சமத்தினால் உங்களுக்கு பல்வேறு பலன்களை அள்ளித்தர போறார். இதுதான் ஜோதிட ரகசியம். அரைகுறை அறிவு எப்படி ஆபத்தானதோ அது போல ஒரு விஷயத்தை அரைகுறையாக தெரிந்து கொண்டால் அது முழுமையான பலனை தராது. அப்ப இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் இந்த ஜோதிட ரகசியமே உங்களுக்கு தெரிய வரும். என்னென்ன விஷயங்கள்ல விதிவிலக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா எந்த பயமும் இல்லாமல் இந்த ஓராண்டு காலத்தை குருவின் பலன்களை அப்படியே நீங்கள் அறுவடை செய்யலாம், அப்படியே அனுபவிக்கலாம். இந்த காலகட்டத்தில் குரு பகவானையும் உங்கள் ராசி அதிபதியான முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யும் விதமாக, வரவேற்கும் விதமாக என எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னதாக நம்ம ராசி அதிபதியை வழிபாடு செய்வது முக்கியம். இப்பொழுது குரு பெயர்ச்சியில் குரு பகவானையும் சேர்த்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த குருவின் பலன் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அதுக்கு நாம செய்ய வேண்டியது, கமெண்ட்ல போய் ஓம் முருகா போற்றி, ஓம் குரு பகவானே போற்றின்னு பதிவிடுங்கள். இந்த குரு பெயர்ச்சியில் எல்லா விஷயங்களும் தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நினைத்த நேரத்தில் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருவதற்கு இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். அடுத்தது குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி குரு பகவானின் சொந்த வீடு. அப்ப சொந்த வீட்டையே குரு பகவான் பார்க்கிறார். அடுத்தது தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்ப ராசியை பார்க்கிறார். அப்ப இதை வைத்துதான் நம்ம பலன் சொல்ல போறோம். இந்த விருச்சிக ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விசாக நட்சத்திரத்தின் நான்காம் பாதமும், அனுஷ நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதமும், கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தையும் கொண்டது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் அதிபதி தான் செவ்வாய். விருச்சிக ராசியில் நீச்சம் பெறும் கிரகம் சந்திரன். இந்த விருச்சிக ராசி பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்காம இருப்பாங்க. தொடங்கிட்டால் அதை முடிக்காமல் விட மாட்டார்கள். எடுத்த காரியத்தை முடிப்பதில் வல்லவர்கள், திறமைசாலிகள் யாருன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். குரு பகவான் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துல அமர்ந்து பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானம், நாலாம் இடமான வீடு மனை வண்டி வாகனம் தாயார் மாமியார் சுகஸ்தானம் இதையெல்லாம் பார்க்கிறார். அப்ப மறைந்த குரு என்ன பலனை தரப்போறார் அப்படிங்கறத எல்லோர்த்தோடையும் எதிர்பார்ப்பு. பொதுவாக குரு பகவான் தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கே பலன்களை அள்ளி தருவார். குருவின் பார்வையே வலிமையானது. இங்கதான் ஜோதிட விதி விலக்க நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்ந்தால் வலிமையாக இருக்கும். ஆனால் குரு ஒருவரே தான் அமர்ந்திருக்கும் இடத்தை விட தன்னுடைய பார்வையால் அதிக பலன்களை, அதீத பலன்களை, அசுர வளர்ச்சியை, அசுர பலத்தை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான துலாம் ராசியை பார்க்கிறார். அப்ப என்ன செய்வார் அப்படின்னா விரயங்களை தருவாரானா விரயங்களை தருவார். வேறு ஒரு கிரகம் விரயஸ்தானத்தை பார்த்தால் விரயத்தை தரும். குரு என்பவர் சுப கிரகம்னு சொல்லிட்டோம். ரொம்ப ரொம்ப பரிபூரண சுப கிரகமான குரு விரயஸ்தானத்தை பார்த்தால் சுப விரயத்தை தருவார். இந்த சுப விரயத்துல எதெல்லாம் வரும்? திருமணம், கிரகப்பிரவேசம், வீட்டில் நடத்தக்கூடிய விழாக்கள், ஆலய விழாக்கள், இது எல்லாமே சுப விஷயம். அப்ப வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சினா உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ திருமண வயதில் இருந்தால் திருமணம் நடக்கும், காதணி விழா நடத்தலாம், வீட்டில் கிரகப்பிரவேசம் நடத்தலாம். ஏன் அப்படின்னா கிரகப்பிரவேசம் நடத்தணும்னாலே வீடு கட்டணும் அல்லது வீட்டை புனரமைக்கணும். குருவின் பார்வை தன்னோட ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். நாலாம் இடம் தான் வீடு, மனை. அப்ப கண்டிப்பாக வீடு கட்டும் முயற்சியில் ஈடுபடலாம். வீடு கட்டி கொண்டிருந்தால் இப்பொழுது அந்த வீட்டின் பணி முடிந்து கிரகப்பிரவேசத்தை இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நடத்தலாம். புதிதாக வீடு கட்டணும்னாலும் அதற்கும் இந்த குரு பெயர்ச்சி தான் சூப்பரான காலம். இடம் வாங்கணும்னாலும் இப்ப அதற்கான காலம். வீட்டை மாற்றி அமைக்கிறது, புனர் அமைக்கிறது, ஒரு ஃப்ளோர் எக்ஸ்ட்ரா கட்டுறது, ஒரு ரூம் மட்டும் கட்டுறது, எல்லாத்தையும் இப்ப செய்யலாம். வீட்டிற்கு வந்து வர்ணம் பூசுவது, பர்னிச்சர் வாங்குவது, எல்லாத்தையும் செய்யறதுக்கு இந்த குரு உங்களுக்கு அனுகிரகத்தை தருவார். அப்ப விரயம் சுப விரயமாக நடக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும், வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளினால் வீட்டில் அமைதியும் சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் ஏற்படும். எப்ப பார்த்தாலும் குடும்பத்துல ஒரு ஃபிரிக்ஷன் இருக்கு, குடும்ப உறுப்பினரோடு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, ஏதாவது ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்பொழுது சரியாகும். காரணம், நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். தனகாரகன் யாரு? குரு. அவரோட வீடுதான் தனுசு ராசி. அப்ப தன வரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு சேமிப்பில் இருந்து பணம் வரது, உங்களோட பிக்சட் டெபாசிட், ஆர்டி, பிரைவேட் பினான்ஸ்ல பணம் போட்டதெல்லாம் இப்ப மெச்சூர் ஆகி வரும். இன்சூரன்ஸ் பாலிசி மெச்சூர் ஆகி இப்ப பணம் உங்க கைக்கு வரும். ஏதாவது நீங்க சேமிப்புல பிரைவேட் பினான்ஸ்ல பணம் போட்டு அந்த பணம் சரியா வரல, இன்னைக்கு நாளைக்குங்கிறாங்க. எம்எல்எம்ல ஏதாவது ஒரு மோசடியில போய் சிக்கிட்டீங்க, கிரிப்டோ கரன்சினாங்க, ஃபாரெக்ஸ்னாங்க, இவ்வளவு பணம் போட்டோம் அவ்வளவு வந்துருன்னு சொன்னாங்க, ஃப்ரெண்டு சொன்னாரு, பக்கத்து வீட்டுல சொன்னாங்கன்னு போட்டோம், இப்ப அவங்களுக்கும் பணம் வரல, என்ன செய்வாங்க? அவங்கள போய் நம்ம நெருக்கவும் முடியல. இந்த மாதிரி நிறைய பேருக்கு அவங்க ரெஃபரன்ஸ் சொல்லி இப்ப அவங்க தான் சிக்கல்ல இருக்காங்க. எனக்கு கண் கூட தெரியுது அவங்க கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு. அப்ப அந்த மாதிரி மோசடி எல்லாமே அது நீதிமன்றத்தின் வழியாகவோ காவல் நிலையத்தின் வழியாகவோ உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடிந்து அந்த நிவாரணம் உங்களுக்கு இப்ப வரும். இன்னொன்னு, தனஸ்தானத்தை குரு பார்த்தா இந்த பலன். வாக்குஸ்தானத்தை குரு பார்த்தா உங்களோட பேச்சுக்கு தொழில் செய்யற இடத்துலயோ, வியாபாரம் செய்யற இடத்துலயோ, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ உங்களோட பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். உங்க பேச்சை முதல்ல வந்து கூட இருக்கிறவங்க அமைதியா கேட்பாங்க. இவ்வளவு நாள் நீங்க பேசுறதை கேட்காம இருந்ததுனால நம்ம பக்கத்து நியாயத்தையே யார்கிட்டையும் எதிர்த்து சொல்ல முடியும். நமக்கு மேல ஒரு பிரச்சனை சொல்லலாம், ஒரு சிக்கல் வரலாம், நம்மள அவதூறு கூட ஒருத்தர் சொல்லலாம், நம்மளை பழித்து பேசலாம், நம்ம மேல என்ன விதமான பழி கூட ஒருத்தர் போடலாம். ஆனா இருக்கிறதுலயே வேதனையானது நம்ம தரப்பு கருத்தை எடுத்து சொல்றதுக்கு கூட ஒருத்தர் இடம் கொடுக்காம இருக்குது.
அந்த நிலைமை எல்லாம் மாறி உங்கள் தரப்பு நியாயத்தை கேட்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதன் வழியாக நீங்க எவ்வளவு நல்லவர், எவ்வளவு சிறந்தவர், எதனால உங்களுக்கு இந்த சிக்கல் ஏற்பட்டதுன்னு நிச்சயமாக எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். யாருக்கோ ஜாமீன் போட்டோம், கேரண்டி போட்டோம், கஷ்டத்துல இருக்காங்களேன்னு உதவி செஞ்சோம், இன்னைக்கு அந்த கடனையும் நாம தான் கட்டுறோம். அதை எல்லாத்தையும் சரி செய்யும் வேலையை தான் எட்டாம் இடத்தில் அமரும் குரு செய்து தருவார். அப்ப எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்தால் வேறு பலன், மற்ற கிரகங்கள் அமர்ந்தால் வேறு பலன். இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியம். இது தெரியாம தான் நிறைய நேரத்துல நம்ம எட்டுல குரு அவ்வளவுதான், குரு மறைஞ்சிட்டா பணம் மறைஞ்சிரும், குரு மறைந்தால் பணம் மறையாது. கண்டிப்பாக மறைந்த குரு தன்னோட பார்வையால் வலிமை பெறுவதால் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி தான் சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கையை அமைத்து தரும். நீங்க ஒரு முழு மனிதராக, முழுமை பெற்ற தொழிலதிபராக, முழுமை பெற்ற வியாபாரியாக, ஒரு விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக இருந்தால் உங்கள் துறையில் நீங்கள் தன்னிறைவு பெற்றவர்களாக, தலை சிறந்தவர்களாக விளங்குவதற்கு இந்த குரு பெயர்ச்சி நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, உங்கள் துறையில் அல்லது நீங்க இருக்கக்கூடிய தொழிலில், வியாபாரத்தில், உங்க வேலையில நீங்க சரியான முயற்சியை செய்யணும். முயற்சி செய்யும் எல்லோருக்குமே வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமை ஒருபோதும் வெல்லாது அப்படிங்கிற பழமொழியை திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். முயற்சி செய்யும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாகவும், அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் காலமாகவும், அற்புதத்தை நிகழ்த்தும் காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சியின் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு இருக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அருமையான பதவி கிடைக்கும். உங்கள் மீது போடப்பட்ட அவதூறு வழக்குகள், கட்சியில் உங்களை தேவையில்லாமல் பேசியவர்கள், உங்க மீது நயவஞ்சகமான கருத்துக்கள் அல்லது நயவஞ்சக குணத்தால் உங்களை கட்சியிலிருந்து ஓரம் கட்டியவர்கள் எல்லோருமே தன் தவறை உணர்வார்கள். அல்லது உங்கள் கட்சி தலைமை தன் தவறை உணர்ந்து உங்கள் உண்மை புரிந்து கொண்டு உங்களை மீண்டும் கட்சியில் இணைத்துக் கொள்வார்கள், அல்லது உங்களுக்கு மீண்டும் பதவி தருவார்கள், அல்லது உயர்ந்த பதவியை, நீங்கள் விரும்பிய பதவியை உங்களுக்கு தருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். விவசாயிகளுக்கு அமோகமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு பயிரிலும் ஏதாவது ஒரு பூச்சி தாக்குதலோ அல்லது புழுக்களின் தாக்குதலோ இருந்தால் தொடக்கத்திலேயே அதை கண்டுபிடித்து நீங்க அதை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். மற்றபடி விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விவசாயத்தில் எந்தவித பெரிய நஷ்டமும் ஏற்படாமல் நிச்சயமாக நல்ல மகசூலும் நல்ல விளைச்சலும் அதன் வழியாக நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும்.
கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு குருவின் பார்வை துலாம் ராசிக்கு இருப்பதால், துலாம் ராசி தான் கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீடாக இருப்பதால் நிச்சயமாக தடைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வேகம் எடுக்கும். நீண்ட காலமாக ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் தடைப்பட்டிருந்தா அந்த தடை விலகி அந்த ப்ராஜெக்ட் வேகம் எடுக்கும். அந்த ப்ராஜெக்டுகளுக்கான நிதி ஆதாரமோ டெக்னிக்கல் இஷ்யூவோ எல்லாமே இப்பொழுது சால்வ் ஆயிடும். உங்களுக்கு நீண்ட காலமாக ஏதாவது சம்பள பாக்கி இருக்கு, நிலுவை தொகை ஏதாவது வராமல் இருக்குன்னா அது எல்லாமே இப்பொழுது வந்துடும். புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத வாய்ப்புகள், திடீர் வாய்ப்புகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும் ஒரு அற்புத காலமாக கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருக்கும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவில் இந்த குரு பெயர்ச்சியில எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் நேரடியாக செய்யணும். இடைத்தரகர்களை அணுகுவதோ இடைத்தரகர்களை நம்புவதோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்து விடலாம். அவர்களிடம் ஏதாவது பணத்தை கொடுத்து ஏமாந்து போவதற்கு வாய்ப்பு இருப்பதால் உங்களோட நேரடியான முயற்சிகள் எல்லாமே விரைவாகவும் வேகமாகவும் பலனை தரும். அரசின் மானியம் சலுகை பெறுவதோ, தனியார் பங்களிப்போ அல்லது வங்கியின் உதவியோட ஏதாவது ஒரு சுய தொழில் தொடங்கலானா அதற்கான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம், தொட்டது துலங்கணும், வெச்சது விளங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்றபடி எல்லா பலனும் கிடைப்பதற்கு நீங்க உங்கள் ராசி அதிபதியான முருகப்பெருமானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்வது அவசியம். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானின் வழிபாடையும் வியாழக்கிழமையில் குரு பகவானை வழிபாடு செய்வதும் இந்த குரு பெயர்ச்சியில் எண்ணற்ற மாற்றம், ஏராளமான மாற்றம் கிடைக்கும். அதற்கு வந்து அச்சாரமிடும் விதமாக கமெண்ட்ல போய் ஓம் முருகா போற்றி, ஓம் குரு பகவானே போற்றின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமானும் குரு பகவானும் உங்களுக்கு எல்லா விதமான தடைகளையும் நீக்கி பண விஷயங்களில் இருந்த சிக்கலை தீர்த்து வைத்து உங்களுக்கு நீண்ட காலமாக தடைப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் உடனடியாக வெற்றி அடைய செய்வார்கள். நிச்சயமான வெற்றி, நிரந்தரமான வெற்றி, நீடித்த புகழ், குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி உறுதியாக தவழும் ஒரு அற்புத குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். உறுதியாக நம்புங்கள், நல்லதே நடக்கும். நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் நம்பிக்கையையும் தைரியத்தையும் மன உறுதியையும் ஏற்படுத்தும்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புனா லைக் பண்ணிட்டு மற்ற விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு இந்த வீடியோவை ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் வழியா ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பலன் பெறட்டும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.